போதைப்பொருள் விவகாரம் தொடர்பான விசாரணைக்கு நடிகர் ஸ்ரீகாந்த் தற்போது நேரில் ஆஜராகி இருக்கிறார். விவரங்களோடு இணைகிறார் நம்முடைய செய்தியாளர் கோகுல். கோகுல், விவரம் என்ன?
போதைப் பொருள் வ- வழக்கில் கைது செய்யப்பட்ட நடிகர் ஸ்ரீகாந்த் அமலாக்கத்துறை அலுவலகத்துல அஹ், தற்பொழுது விசாரணைக்காக ஆஜராயிருக்கிறார். அவர் விசாரணைக்கு ஆஜராக ஏற்கனவே அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியிருந்தது. ஏற்கனவே அஹ், தனிப்பட்ட காரணங்களால் விசாரணைக்கு ஆஜராகவில்லை என்ற ஒரு விளக்கத்தை அஹ், ஸ்ரீகாந்த் அளித்திருந்த நிலையில மீண்டும் அமலாக்கத்துறையால் அஹ், ஸ்ரீகாந்திற்கு சம்மன் அனுப்பப்பட்ட நிலையில் இன்று காலை விசாரணைக்கு ஸ்ரீகாந்த் ஆஜராயிருக்கிறார். போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு ஜாமீனில் இருக்கக்கூடிய ஸ்ரீகாந்த் அப்போது அஹ், சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தில் ஈடுபட்டதாகவும் அந்த போதைப்பொருள் கும்- கும்பலோடு தொடர்பில் இருந்த ஸ்ரீகாந்திற்கு இந்த சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்திருப்பதாக அஹ், ஏற்கனவே அமலாக்கத்துறை இந்த சம்மனை அனுப்பியிருக்கிறது. அவரோடு கைது செய்யப்பட்ட மற்றொரு நடிகரான அஹ், கிருஷ்ணாவும் ஏற்கனவே அமலாக்கத்துறையால் விசாரணை நடத்தப்பட்டிருக்கக்கூடிய நிலையில ஸ்ரீகாந்த் தற்பொழுது விசாரணைக்கு ஆஜராயிருக்கிறார். அஹ், நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அமலாக்கத்துறை அலுவலகத்துல இந்த விசாரணையானது ஸ்ரீகாந்திடம் நடைபெற்று வருகிறது. அஹ், சர்வதேச போதைப்பொருள் கும்பல் ஏற்கனவே அஹ், அஹ், இந்த வழக்கில் அஹ், தொடர்பு இருப்பதாக சந்தேகப்படக்கூடிய நி- நிலையில அஹ், ஸ்ரீகாந்திடம் இந்த விசாரணை என்பது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் அஹ், சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்திருப்பதாக இருக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில ஸ்ரீகாந்திடம் அமலாக்கத்துறை விசாரணையை தீவிரப்படுத்திருக்காங்க.
விரிவான தகவலுக்கு நன்றி கோகுல்.